கோவை கணுவாய் கேசிகே திருமண மண்டப வளாகத்தில் வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் கோப்பைக்கான மின்னொளியில் பெண்களுக்கான கைப்பந்து போட்டியின் இறுதிப் போட்டியை கோவை எம்.பி. கணபதி ராஜ்குமார் தொடங்கி வைத்து வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகளை வழங்க உள்ளார். கோவை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் முன்னாள் முதல்வர் மற்றும் முன்னாள் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் கோப்பைக்கான பகல் மற்றும் மின்னொளியில் பெண்களுக்கான கைப்பந்து போட்டிகள் கோவை கணுவாய் கேசிகே திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்று வந்தது. மூன்று நாட்கள் நடைபெற்ற மாநில அளவிலான போட்டிகளில் தமிழ்நாடு காவல்துறை அணி, சென்னை எஸ்டிஏடி எக்ஸலன்ஸ் அணி, கோவை நிர்மலா கல்லூரி அணி, ஆத்தூர் பாரதியார் அணி, மதுரை அமெரிக்கன் கல்லூரி அணிகளும், மாவட்ட அளவிலான போட்டிகளில் ஏபிசி பள்ளி, அகர்வால் பள்ளி, தடாகம் அரசு பள்ளி, விவேகம் பள்ளி, கீர்த்திமான் பள்ளி உள்ளிட்ட பதினாறு அணிகள் மோதின. இதில் இன்று மாலை ஆறு மணி அளவில் இதற்கான இறுதிப் போட்டிகள் நடைபெறுகின்றன. இதனை கோவை எம்.பி. கணபதி ராஜ்குமார் மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி ஆகியோர் தொடங்கி வைத்து வெற்றி பெறும் அணிகளுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசுத் தொகையினை வழங்க உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கே சி கே தனகுமார் செய்திருந்தார்.